ஓம் நமசிவாய. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் துணிச்சலை கொடுப்பது எது என்ற கேள்விக்கு பதிலாக இருக்க போவதுதான் இன்று நாம் கேட்கவிருக்கும் ஒரு நெகிழ்ச்சியான கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த கதையை எழுதியது பாலு சத்யா அவர்கள். நம்பிக்கை இல்லாமல் எதுவும் சாத்தியமில்லை. நம்பிக்கை இருந்தால் சாத்தியமாகாதது எதுவும் இல்லை. ஒரு பேட்டியில் இப்படி குறிப்பிட்டிருக்கிறார் அமெரிக்காவைச் சேர்ந்த கல்வியாளரும் மனித உரிமை பேராளியுமான மேரி மெக்லியாட் பெத்துனே. மகிழ்ச்சியும் கண்ணீரும் கலந்ததுதான் வாழ்க்கை. ஏதோ ஒன்றின் மீது அசைக்க முடியாத பிடிப்பு, ஆழமான நம்பிக்கை மட்டும் இருந்துவிட்டால் வாழ்வது எளிது. எப்பேற்பட்ட இன்னல்கள் வந்தாலும் அவற்றை எதிர்கொள்ளும் துணிச்சலை கொடுப்பது நாம் எதன் மீதோ வைத்திருக்கும் நம்பிக்கைதான். அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி அவர்கள் கூறிய வார்த்தைகள், பெரியவர்கள் கற்றுக் கொடுத்த நல்ல விஷயங்கள் கூட நமக்கு சில நேரங்களில் கை கொடுக்கும். முதலில் நாம் அவற்றை மனதார நம்ப வேண்டும். அப்போதுதான் அது சாத்தியப்படும். தாத்தா சொன்னதை அப்படியே வேத வாக்காக எடுத்துக்கொண்ட ஒரு சிறுவனின் கதை இதற்கு நல்ல உதாரணம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஊரில் பணியாற்றிக் கொண்டிருந்தார் பீட்டர். அமைதி காவலர் என்றும் அவரை சொல்லலாம். அவர், அவருடைய மகன், மருமகள், பேரன் ஜான் எல்லோரும் ஒரே வீட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். பீட்டருக்கு ஒரு பழக்கம், இரவில் பேரனை பக்கத்தில் உட்கார வைத்துக் கொண்டு கதைகள் சொல்வார். பெரும்பாலும் நீதி கதைகள், அவற்றிலும் பைபிள் கதைகள்தான் அதிகமாக இருக்கும். கதையை கேட்ட பிறகு ஜான் கேட்பான், ஏன் தாத்தா, கடவுளை நம்பிக்கையோடு கூப்பிட்டா உதவிக்கு ஓடி வருவாரா? நிச்சயம் வருவார் ஜான்.
சரி, ஒரு சிங்கம் என்னை காட்டுல துரத்துது, அப்போ கூப்பிட்டா உதவிக்கு வருவாரா? வருவாருப்பா. துப்பாக்கியோட நாலஞ்சு கொள்ளைக்காரங்க என்னை துரத்திக்கிட்டு வராங்க, அப்ப கூப்பிட்டா வருவாருடா கண்ணு. இந்த கேள்விகளை தினமும் மாற்றி மாற்றி கேட்பான் ஜான். பீட்டரும் பொறுமையாக அவனுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருப்பார். ஜானுக்குள் அவருடைய வார்த்தைகள் நம்பிக்கையாக வளர்ந்து கொண்டிருந்தது அவருக்கு தெரியாது. ஒரு வெள்ளிக்கிழமை பீட்டர் அலுவலகத்தில் இருந்தார். அவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. மறுமுனையில் பேசிய குரல் பதற்றமாக ஒலித்தது. ஷெரீப், உங்க பேரனுக்கு பேரனுக்கு என்ன என்ன ஆச்சு என் பேரனுக்கு? ஒரு சின்ன ஆக்சிடென்ட். ஆக்சிடென்டா? எங்க? உங்க பேரனும் அவன் அப்பாவும் ஏரி ஓரமா உட்கார்ந்து தூண்டில்ல மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த பக்கமா வந்த ஒரு கார் பிரேக் பிடிக்காம ஜான் மேல மோதிடுச்சு. பீட்டர் எந்த மருத்துவமனையில் ஜான் சேர்க்கப்பட்டிருக்கிறான் என்பதை விசாரித்தார். உடனே கிளம்பினார். அந்த முதியவர் தன் வாழ்நாளில் எத்தனையோ மோசமான விபத்துக்களை பார்த்திருந்தார். தன் பேரனுக்கு விபத்து என்றதும் கொஞ்சம் அரண்டுதான் போனார். மருத்துவமனையின் அவசர பிரிவில் ஜான் இருந்தான். அவர் நினைத்ததற்கு மாறாக பெரிய அடியெல்லாம் அவனுக்கு ஏற்பட்டிருக்கவில்லை. காலில் சின்னதாக எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்தது. அதுவும் விரைவில் குணமாகிவிடும் என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். தாத்தா பீட்டர் பேரனுக்கு அருகில் போய் அமர்ந்தார். மென்மையாக சிரித்தார். அவன் தலையை தடவி கொடுத்தார். என்ன ஆச்சு ஜான் என்று விசாரித்தார். ஒண்ணுமில்ல தாத்தா, நானும் அப்பாவும் தூண்டில்ல மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தோமா, வேகமா வந்த ஒரு கார் என் மேல மோதி என்னை தூக்கி எறிஞ்சிடுச்சு. நல்ல வேளையா நான் சகதி நிறைஞ்ச ஒரு மண் குட்டையில விழுந்துட்டேன். அதனால அடி பெருசா விழல. கார் மோதினதுல தூண்டில் ரெண்டா உடைஞ்சு போச்சு. இன்னைக்கு நான் ஒரு மீன் கூட பிடிக்கல தாத்தா என்று அழகாக கூறினான் ஜான் தன் தாத்தா பீட்டரிடம். அந்த விபத்தில் மரங்களுக்கு மேல் சுமார் அறுபது எழுபது அடி உயரத்துக்கு தூக்கி வீசப்பட்டிருந்தான் ஜான். அவன் திரும்ப திரும்ப உடைந்து போன தூண்டிலை பற்றியே பேசிக் கொண்டிருந்தான். அதை தாங்க முடியாமல் பீட்டர் கடை தெருவுக்கு போய் புதியதாக ஒரு தூண்டில் வாங்கி கொண்டு வந்தார் தன் பேரன் ஜான்காக. ஜான், உனக்கு குணமானதும் மறுபடியும் மீன் பிடிக்க போகலாம், சரியா? இந்தா இந்த தூண்டில வச்சுக்கோ என்றார் பீட்டர்.
மறுநாள் மருத்துவமனையில் ஜானுக்கு அருகே அமர்ந்து பீட்டர் பேசிக்கொண்டிருந்தார். ஜான் புதிய தூண்டிலை கையில் வைத்துக் கொண்டிருந்தவன் திடீரென்று கேட்டான், தாத்தா, கடவுள் இருக்கார்தானே? ஆமா, மனப்பூர்வமா நம்பி உண்மையா நேசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இருக்கிறார். ஆமா தாத்தா, நீங்க சொல்றது உண்மைதான். உனக்கு எப்படி தெரியும்? கார் என் மேல மோதி நான் தூக்கி வீசப்பட்டேனா, அப்போ நீங்க சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வந்தது. நான் கடவுளே அப்படின்னு கத்திட்டேன். அப்ப யாரோ மேல இருந்து இறங்கி வந்து என்னை தாங்கி பிடிச்சு அந்த மண் குட்டையில போட்டாங்க தாத்தா, அது கடவுள் தானே அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட தாத்தாவுக்கு கண்கள் நிறைந்து போனது. பயத்தில் பதற்றத்தில் கூட ஜானுக்கு கடவுள் போல ஒரு உருவம் தோன்றியிருக்கலாம், அல்லது விபத்து தந்த அதிர்ச்சியில் ஏற்பட்ட பிரம்மையாக கூட இருக்கலாம். ஆனால் அதுவரை அவர் சொன்ன கதைகளெல்லாம் அவன் மனது முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கிறது என்பதே அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. புது தெம்பை தந்தது. பீட்டர் ஜானின் கைகளை பிடித்து கொண்டார். அவன் நெற்றியில் தன் அன்பையெல்லாம் ஒன்று சேர்த்து கொடுப்பது போல அழுக்க அழுத்தமாக ஒரு முத்தம் கொடுத்தார். உண்மைதானங்க? எப்பயுமே நம்ம கடவுள் அப்படின்னு மனதார நம்பி நம்ம அவர்கிட்ட நம்மளை ஒப்படைச்சு நம்மளோட வாழ்க்கையில நேர்மையாவும் நியாயமாவும் தர்மப்படியும் வாழ்ந்தோன்னா அவரு ஓடி வந்து நமக்கு உதவி செய்வார். நம்பிக்கை இல்லாமல் எதுவும் சாத்தியம் இல்லை. நம்பிக்கை இருந்தால் சாத்தியமாகாதது எதுவும் இல்லை. ஓம் நம சிவாய. நன்றி.